கோவையில் ஹையாஷிகா கராத்தே பெடரேஷன் ஆப் இந்தியா சார்பாக கராத்தே பயிற்சி நிறைவு செய்த மாணவ மாணவிகளுக்கு பட்டயம் வழங்கப்பட்டது ஹையாஷிகா கராத்தே பெடரேஷன் ஆப் இந்தியா சார்பாக கோவை மேற்கு பகுதிக்குட்பட்ட பகுதிகளில் கடந்த ஆறு மாதங்களாக கராத்தே பயிற்சி நிறைவு செய்த மாணவ மாணவிகளுக்கு பலர் பட்டயம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது காலம்பாளையம் பகுதியில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினராக கையாசிகா கராத்தே பெடரேஷன் ஆஃப் இந்தியா தலைமை பேராசிரியர் மற்றும் செயல் ஸ்ரீகான் பிஎம் சி மனோகரன் கலந்து கொண்டு பல்வேறு நிலைகளை முடித்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் வண்ண பட்டயங்களை வழங்கினார் இதில் சென்சாய் சதீஷ் செல்வம் மூர்த்தி செந்தில் ஆரோக்கியராஜ் சேகர் ஆகிய பயிற்சியாளர்களின் நூற்றி ஐம்பத்தி மூன்று மாணவ மாணவிகளுக்கு பட்டயங்கள் வழங்கப்பட்டது மேற்கு பகுதியில் குறிப்பாக ஆளாந்துறை தொண்டாமுத்தூர் பகுதியில் ஆறு மாதமாக பயிற்சி எடுக்கின்ற மாணவர்களுக்கு கலர்பட்டய தேர்வு நடந்து கொண்டிருக்கின்றது இதில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் அவருடைய திறமையை வெளிப்படுத்துவதன் அடிப்படையில் அவர்களுக்கு அடுத்த கட்டமான ஒரு கலர்பட்டயம் வழங்கி அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது இது ஒரு மிகச்சிறந்த தற்காப்பு கலை மட்டுமல்ல ஒரு மிகச்சிறந்த விளையாட்டாகவும் தேர்வுபட்டிருக்கின்றது ஒலிம்பிக் போட்டிகளில் கரத்தை தேர்வுபட்டிருக்கின்றது கரத்தை வீரர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு தன்னம்பிக்கையும் உடல் ஆரோக்கியமும் எதையும் செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையும் ஒருங்கிணைந்த சிந்தனையும் செயலும் அதிகரிக்கும் கரேத்த என்பது தற்காப்பு மட்டுமல்ல மிகச்சிறந்த விளையாட்டு என்பது இந்த பகுதியில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் கற்றுக்கொண்டு வருகிறார்கள் இந்த கலையின் மூலமாக ஒரு மிகச்சிறந்த இளைஞர் சமுதாயத்தை படைக்க முடியும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இந்த விளையாட்டை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் இந்த பட்டயத் தேர்வுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற இங்கிருக்கின்ற பயிற்சியாளர்கள் ஐங்கர் திருமூர்த்தி சதீஷ் செல்வம் செந்தில் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற சீனியர் எனது உதவி பயிற்சியாளர்கள் ஆரோக்கியராஜ் மற்றும் இந்த கோபால் செல்வம் சுரே சதீஷ் அல்ல சேகர் மற்றும் அவர்களுக்கு உதவி பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கலை கிட்டத்தட்ட இந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் துவங்கியது இந்த ஐசிக கழகம் ஐம்பது வருடங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டு ஆர் வி டி மணி அவர்களும் அதே சமயத்தில் இந்த ஐயோசிக கருத்தைக் கழகம் துவங்கப்பட்டது இன்றைக்கு பல்வேறு அமைப்புகள் நூற்றுக்கணக்கான அமைப்புகள் தோன்றியிருக்கின்றன அனைவரும் மிகச்சிறந்த கலையை கற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்தியாவிலேயே அதிகமான விளையாட்டு உறுப்பினர்கள் எடுத்துக்கொண்டால் கிரிக்கெட்டுக்கு இணையாக கருத்தை விளையாட்டு விளங்குகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்